சிவபெருமான் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு தாங்க கடகராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்திக்கும் பெற்றிருக்கும் ஒரே ராசி இந்த ராசின்னு தாங்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படி இருக்கு, இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் யோகமாக அமைஞ்சிருக்கா அல்லது இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் அமைஞ்சிருக்கா, மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்களா எந்த துறையில் பிரவேசித்தாலுமே அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு திறமை கொண்டவங்க அந்த கடகராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கடகராசி பார்த்தீங்களா இந்த ராசியை ஐயோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய குணநலன்கள் வேறு யாருக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல குணங்க. உங்களுடைய ராசியுமே ரொம்ப அருமையான ராசிங்க. நீங்கள் பார்த்தீங்களா எந்த துறையில் பிரவேசித்தாலுமே அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துங்க. உங்களோட அன்பான பேச்சாலும் நிர்வாக திறமையாலுமே அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் திறமை கூட உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களைய கூட வலுவிழக்க செஞ்சிருவீங்க. உங்களோட ராசிநாதன் சந்திரன் மனோகாரகர். ஒருவரோட மனதை சந்திரன் தாங்க நிர்ணயிக்கிறாரு. மேலுமே நீங்கள் வெகு விரைவில் மற்றவங்களோட மனதில் இடம் பிடித்துருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணம் படைத்தவங்க தான் நம்மளுடைய கடகராசி நேயர்கள். நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்களோட நாலாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டகர்காரராக இருக்கிறதுனால அதிநவீன வீடு கட்ட விரும்புவீங்க. மேலுமே ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு அப்படிங்கிறதுனால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உதவுவது உங்களுக்கு பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கலாம். மேலுமே இதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரமும் மாறும் ஒரு அற்புதமான யோகத்தையுமே உங்களுக்கு கொடுக்குங்க. அசையா சொத்துக்களை பொறுத்த வரையிலுமே மனைவி அல்லது குழந்தைகள் பெயரில் இருப்பது தாங்க உங்களுக்கு நல்லது. உங்களோட பெயர், அதாவது கடகராசி நேயர்களோட பேரில் இருப்பதை விட உங்களோட குழந்தைங்க, உங்களோட மனைவி இவங்க பேரில் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி சொல்லப்படும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை பார்த்தீங்களா சுவாரஸ்யமான திருப்பங்களோட இருக்குங்க உங்களுக்கு. உங்களுடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துக்கும் சனிய அதிபதி அப்ப அப்படிங்கிறதுனால தீர்க்க ஆயுள் உங்களுக்கு இருக்குங்க. மேலுமே பத்தாம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேசம் செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாயானது இருக்குங்க. பெரிய பதவியிலும் வியாபாரத்திலையும் சாதிக்க நீங்கள் விரும்புவீங்க. மேலுமே காவல்துறை, இராணுவம், கப்பல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டிருப்பீங்க. மேலுமே பதினோராம் இடமான மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் வருவதனால உங்களால் மூத்த சகோதர சகோதரிகள் பலன் பெறுவாங்களே தவிர அவங்களால உங்களுக்கு பார்த்தீங்களா உதவி உதவிகள் பார்த்தீங்களா கிடைக்காது.
மேலுமே சந்திரனோட ஆதிக்கத்தில் இந்த கடகராசியானது வருதுங்க. பொதுவாகவே சந்திரனோட ஆளுமையால் இருக்கிறவங்களுக்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷமானதுங்க. அந்த வகையில் நீங்கள் திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வரலாம். இந்த தலம் பார்த்திங்களா மயிலாடு திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் அப்படிங்கிற ஊரில் இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஆலயம் இருக்குது. மேலுமே இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டின் இதய துடிப்பு போன்றது லலிதா சகஸ்கர நாமம். இந்த தலத்தில் அம்பாளுக்கு லலிதா சகஸ்கர நாமம் சொல்லிய அர்ச்சனை ஆராதனைகள் எல்லாமே நிகழுங்க. அகத்தியர் லலிதா நவர்தன மாலை எனும் அற்புத நூலை இங்கு தாங்க இயற்றிருக்காங்க. மேலுமே இங்கு வந்து நீங்கள் லலிதாம்பிகையின் அருட்தாரையில் சில கணங்கள் நின்றாலே போதுங்க, உங்களோட வாழ்வு முழு நிலவாக மாறும் ஒரு அற்புதமான பரிகாரமாகவும் இது சொல்லப்படுது. உங்களுடைய ராசி பார்த்தீங்களா புனர்பூசம் நாலாம் பாதம் முதல் பூசம் மற்றும் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் இந்த கடகராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே இந்த கடகராசி பார்த்தீங்களா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்க போகிறோம். கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டோமா, இந்த கடகராசி நேயர்கள் பார்த்தீங்களா எல்லாமே ஒரு பல கஷ்டங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறப்போகுதுங்க. முன்னேற்றமான ஒரு காலமாகவும் ராசியில் அதிசார குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு புண்ணிய காரியம் நீங்கள் செய்ய போறீங்க. அதே மாதிரி தொழில் மூலம் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை அல்லது தொழில் மூலம் உங்களுக்கு பண வரவு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே கிடைக்கும். புதிய தொழில் கூட்டாளிகள் இணைவாங்க. கடகராசிக்காரர் வாழ்க்கையில் செட்டில் ஆகும் காலமாக இந்த காலம் பார்த்திங்களா உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்காக இயங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் கூடி வருங்க. மேலுமே சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க போகிறது. அன்றாடம் கூலி வேலை செஞ்சு சம்பாதித்தவங்க கூட சொந்த தொழில் செஞ்சு நீங்கள் பெரும் வருமானம் ஈட்டும் நேரமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி ஆனால் அடமானத்திலிருந்த நகைகள் சொத்துக்கள் மீட்கப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய அணிகலன்கள், அழகு, ஆடம்பர பொருட்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி மகிழ்வீங்க. மேலுமே ராகு கேதுக்களோட சஞ்சாரத்தினால சிறு மன சஞ்சலம் இருக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு பல வெற்றியை கொடுக்கும். மேலுமே சொந்த வீடு, வாகன கனவு இது எல்லாமே நிறைவேறும். சாமியின் கையெழுத்து மட்டும் நீங்கள் போடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட காலமாகவே தடைப்பட்டிருந்த உயர் ஆராய்ச்சி கல்வி வாய்ப்பானது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கும். அதே மாதிரி தீர்த்த யாத்திரை சென்று வருவதன் மூலம் ஆன்ம பலம் உங்களுக்கு பெருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு அருமையான காலகட்டமாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு அமையப்போகிறது.
கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே காலபைரவரையும் நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க. உங்களோட வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை முதல் குரு வக்கரம் அடைவதனால உங்களுக்கு அலைச்சல் பார்த்திங்களா இந்த டைமில் குறையும். செலவுகள் அதிகரிக்கும். நிம்மதி இல்லாத ஒரு நிலையானது ஏற்படுங்க. மேலுமே உல உறவினர்களுக்குள்ள மனக்கசப்பு வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோமா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திங்கள் கிழமை முதல் அஷ்டமி அஷ்டம சனி வக்கர நிவர்த்தி ஆவதோட அங்கு ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால உடல் மற்றும் மனநிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலையுமே இழுப்பறியாகத்தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமையும். எதையுமே நீங்கள் போராடி ஆனால் உங்களுடைய திறமையால் நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்ததை பார்த்தோமா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காம் இட புதன் பார்த்தீங்களா உங்களுக்கு திறமை எல்லாமே வெளிப்படுத்துவாருங்க. மேலுமே நீங்கள் எதையுமே திட்டமிட்டு செயல்பட வைப்பார். எடுத்த வேலைகளையுமே உங்களுக்கு வெற்றியாக அமையிறதுக்கு அவர் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மேலுமே பண வரவை அதிகரிப்பார். புதிய இடம், வீடு, வாகனம் எல்லாமே நீங்கள் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மிக அதிகமான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலை பார்த்தீங்களா போராட்டமாக கூட இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்களா நேர்த்தியாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் பண வரவை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே புதிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள், சிரமங்கள் இது எல்லாமே குறையும். குழந்தைகளால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான ஒரு நிலையானது இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்குங்க. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு, வேலை கிடை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உயர்வும் பண வரவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரமாகவும் இந்த காலகட்டமானது உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி குடும்பத்துக்காக நீங்கள் பொருள் வளவை அதிகரிப்பதில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தலாம். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றியும் அதனால் உங்களுக்கு சிறப்புமே உங்களுக்கு அடைய போகிறீங்க. அதே மாதிரி புதிய முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க இந்த டைமில் நீங்கள் வந்து புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்கலாம். ஜோதிட ரீதியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா சந்திரனோட இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலன்களை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலுமே சுக்கிரன் நாளில் இருக்கிறதுனால கலகலப்பாக பேசி அதாவது உங்களோட மனைவியின் மனதை கொள்ளையடிப்பீங்க. அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா இந்த டைமில் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். புதிய முதலீடுகளை நீங்கள் நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கடகராசிக்காரர் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாத்துக்காகவுமே உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது.
மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சந்திராஷ்டமம் இல்லைங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா மகாலட்சுமி நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். அதே மாதிரி நம்மளும் எப்போவுமே இப்படியே இருக்கிறோமே, நல்லா ஒரு டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எழுந்து நீங்கள் தீபம் ஏற்றி, பெண்களை பொறுத்த வரைக்குமே குளிச்சுட்டு தீபம் ஏற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேணுமோ அதை மன உதார கடவுள்கிட்ட நீங்கள் தினமுமே அதிகாலை நேரத்தில் நீங்கள் எழுந்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.